பாரு லட்சுமி, இது நல்லதுக்கு ஆகாது. நீ ப- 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 பழக்க வழக்கம்லாம் எனக்கு பிடிக்கல. வேற எங்கேயும் வச்சுக்கிடணும். எம்மா வாமா, அதான் சொல்லிட்டேலாமா. என்ன மட்டும் என்ன கேவலப்படுத்துவாளுவா ஊரே சேர்ந்து. இப்ப என்ன, என் மவ ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்கா, அது அப்படிதானே? அதுக்கு இப்ப என்ன? என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், சோழிய பத்தி பாட்டி. பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாத பொம்பளை பிள்ளைய வாயாடி வந்துட்டாங்க வக்கனையா வாய்க்கிலியா ஓட்டதுக்கு. இங்க பாரு, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அவ எத்தனை பையன்கிட்ட பேசினாலும் அவ வெரைட்டா இருப்பா. நீ உன் ஜோலிய பத்தி பொத்திக்கிட்டு போட்டி. Thank you so much mummy. நல்ல வேலை தப்பிச்சோம். ஐயோ தத்தை, இன்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் வரட்டும் தத்தை. இந்த அத்தை போன் நம்பரை வாங்கி எல்லா பிள்ளைகள்ட்டையும் கொடுத்து அறுத்து கிழிக்க சொல்லணும். ஏம்மா, அதான் அவியலே உன்னை கேவலப்படுத்துறாங்கல்ல. பேசாம இறங்கி வந்து அசிங்கப்படாத. இந்த லட்சணத்துல பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு சொல்ல வந்த ஆளுகளை அறுத்து கிழிச்சுக்கிட்டு இருந்தான்னு வையி, அவன் ரெண்டே மாசத்துல கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயோ போயிருவான். அவ கல்யாணம் பண்ணுவா, எங்கேயோ போவா, நீ உன் வீட்டை பார்த்து போ. போ, சோழியை பார்த்துட்டு பாட்டி. வாடி போலாம். இவ்வளவு ஒரு ஆளுன்னு. அதத்தானே நானும் சொன்னேன், வந்து அசிங்கப்பட்டியா? போமா. எதுக்கு இந்த கேவலம்? பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். சொன்னா கேக்குதானே எங்க அம்மா. மூஞ்சி மோரைய பாரு, என் வீட்டுக்கு வந்து இருந்துகிட்டு என் பிள்ளையவே அறுத்து கிழிச்சிட்டு போறா. மாடு வளர்ப்பற இவ்வளவு நான் கொல்லதுக்கு ஆள் இல்ல, கொல்லதுக்கு. கையில மாட்டிட்டு லட்சுமி, உன் கொண்ட முடி அறுத்து எரிஞ்சு ஊரை விட்டு ஓட வைக்க. எப்பாடி நல்ல வேலை, அம்மை கோவம் இல்லை. நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. வீட்டுக்கு போவோம். யாத்தி அம்மா அம்மா காலங்கத்தால மனுஷனு டென்ஷன் ஆக்கிறதுக்கு வந்திருக்கா, டென்ஷன் ஆக்கிறதுக்கு. எங்க உள்ள இவள சை சவத்து மூடி இவ எங்கதான் போய் தொலைஞ்சால? கடையில போய் ஒரு ரெண்டு சாதனம் வாங்க சொல்லதுக்கு எவ்வளவு நேரம்? பயிரோடு கூட்ட கடை வந்து கதவு விட்டுட்டு கிடக்கா கதை. சிறையா இருக்கம்மா சிறையாட்டு. நேர காலத்தோடு நம்மளை கூட்டிட்டு போறாரு அவரு. உங்க சொல்லு சொல்ல வழியில டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எப்பவும் டென்ஷன் உச்சியில தான் நிக்குது. என்னைதான் ஏசிட்டு போறா? கோவத்துல போறாளா இல்ல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா போறாளான்னு தெரியலையே அம்மா. ஐயோ, ஒண்ணுமே தெரியாத மாதிரி கண்டுக்கிடாத மாதிரி என்னத்தையாவது பாடிக்கிட்டு சந்தோஷமா உள்ள போவோம். என்ன விலை அழகே சொல்ல விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன், மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். துன் சான் சான் சான், துன் சி சான் சான், இரரசமோனனா இரரரரி. நில்லுடி. ஐயோ, இரரசயமான இரரரரி.
படைத்த ஏமா வாமா வாமான்னு மோரைய திருப்பு. வாமா மூஞ்ச காட்டிட்டி. ஏமா எம்மா நமக்கு உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. அந்த லட்சணத்துல என் வயசு அங்க எங்க இழுத்துக்கிட்டு போகுது. நீ செய்ய காரியம் ஒரு சுக்குக்கு ஆகாத காரியம். இங்க பாரு, நல்ல பழக்கத்தை மட்டும் கையில எடுத்துக்கோ. இந்த ஒண்ணுக்காவாத வேலைய வச்சுக்கிட்டு நிக்க மோரைய உரசி எடுத்துருவேன். என்னதுமா சொல்லுத? நீ சொன்னதானே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. இப்ப ஏன் எவன் டெட்டி நடு ரோட்ல நின்னு பேசிட்டு நிக்க? ஏற்கனவே நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருக்கோம். ஓர்மை இருக்குவா, உணர் இருக்குவா? ரோட்ல நின்னு எவன்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்த? எவன்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்த? உங்க கழுத்து அறுத்து சங்க. யார்கிட்டயவே? யார்கிட்ட பேசுனே? யாருன்னு உனக்கு தெரியாது. ஒண்ணுக்காவாத அந்த லட்சுமி வந்து என்கிட்ட குறை சொல்லிட்டு போறா. ஏட அந்த வாரியில மோரக்கட்டை இன்னைக்கு நான் யார்கிட்ட பேசுனேன்? கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன், தேவையில்லாம சொல்லுத. ஒருத்தத்தையும் பேசல. நீ திருந்த மாட்டே, நீ திருந்த மாட்ட. நீ ஒத்துக்கிட்டு இருந்தா கூட நான் உனக்கு போன்னு சொல்லிருப்பேன். எங்க அந்த வாரியில எங்க? ஓ எம்மா எம்மா,
நான் ஒரு நூறு ரூபா வச்சிருக்கேன்.
என்னது சொட்டைக்கு குரலி கேக்குவு? இட்லிக்கு இங்கெல்லாம் போறேன்னு சொன்னாரு, எங்க கிடக்காரு?
ஏ தாத்தா, நூறு ரூபா வச்சுட்டு பெரிய பாட்டிலா கேட்டா எப்படி கிடைக்கும்?
லேய், அவள்கிட்ட இருந்து பணத்தை அடிச்சு மாத்தவே முடியல கெட்டியா. நூறு ரூபாய் எடுக்க முன்னாடி நாக்கு தொங்கி போயிட்டு இருக்கதுல நாக்க தொட்டு நக்குக மாதிரி கொஞ்சம் போல தாங்கல.
அடப்பியா அதுல போன சொட்ட மனுஷன் எனக்கு தெரியாம உள்ளிட்ட பலருக்கு நூறு ரூபாய் எடுத்துருக்கேல. எடுத்துக்கிட்டு காணாத குறைக்கில இருநூறு ரூபாவை தான் கிடந்து அழுதுட்டு கிடந்தேனா. சவச்சு மூதி அப்படி இவருக்கு வாயில ஊற்றணுமாங்கு.
நூறு எனட்ட ஒரு நூத்தம்பது, ரெண்டும் செத்தா இரநூத்தம்பது, மத்தவன்ட்ட ஒரு நூறு ரூபா எடுக்கலாம், முன்னூத்தம்பது முன்னூத்தம்பது வச்சு மூணு பேர் பங்கு எடுக்கலாம். சரி கடைக்கு போவோம், மத்தியானம் திறக்கும்ல, அதுக்கப்புறம் போவோம். இருக்க பைசாவை மட்டும் தாரோம்.
இந்த தாரம்ல
வா தருவாரு கலெக்டர் மவன. என்கிட்ட இருந்து உள்ளிட்ட பலர் இருந்து பைசா குறையும் பைசா குறையுன்னு பார்த்தா ஆட்டையை போட்டு வாயில ஊற்றிட்டு கிடக்கிறா. அவனை எங்க லே உன்னை இவர் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உன் வயசு என்ன அவர் வயசு என்ன? உன் கொப்பனுக்கு வயசு இருக்குது. நல்லா கூட்டிட்டு போய் ஊற்றி குடிக்க மனுஷனா நீ? கழுத்துல நல்ல உத்திராச கொட்டையும் போட்டுக்கிட்டு செய்ய வேலையா பாரு.
ஏடி அவனை அமுடி அசுக.
அவனை யாச்சுமே உம்மளை கொல்லுவேன். மரியாதைக்கு வீட்டுல படுத்து உறங்கும் மனுஷனா இவர். உங்கள்கிட்ட இட்லியை தின்னுக்கிட்டு வந்து உறங்குன்னு சொன்னா ஒளிச்சு வச்சிருந்த பைசா எடுத்து வந்து ஊற்றதுக்கு தெரியாது. கள வாயில அறுத்து குளிச்சு போவாங்க. வேண்டு போய. இனி இவர் கூட நீ ஏன்டன்னு இவன் பொண்டாட்டிக்கு சொல்லி கொடுத்துருவான் அவனை.
எனக்கு தெரியாது பாட்டி, தாத்தா தான் வாங்கி கேட்டாரு.
தாத்தா கேப்பாரு ஓடிடுவாங்க.
கண்ணுல பட்டேன்னு இவர் கூட அடுத்த நிமிஷம் பொண்டாட்டி பத்தி டிவோர்ஸ் வாங்கி தர வச்சிருவேன். வீட்டுக்கு போவா, இப்ப வரேன் அஞ்சு நிமிஷத்துல.
என்ன தாத்தா நீங்க வந்து கேட்டதுக்கு எனக்கும் அறுப்புழுவே.
அவ கடக்கால நீ வாழ போயிட்டு வருவோம்.
வாயால பேசுகேன்னு நினைக்காரு, முதுகோடி வச்சு மிதிச்சேன்னு வைய கூரையை தாண்டி குலவாரத்துக்கு பேர் வேறு மரியாதைக்கு வீட்டுக்கு போயிரும்.
இவளை பே கெட்டிக்கிட்டு நாவடுக பாடு இருக்க. ஏல நான் வீட்டுக்கு போறமுல. ஐயோ என் தலையெழுத்து நாக்கு நனையும் நினைச்சா இவ பண்ணுங்க வேலைய பாரு.
ஐயோ பங்குல நூறு ரூபா குறைஞ்சு போச்சே.
கொல்லு என்ன, நீ கொன்னுரு, நீ கொல்லு.
கொல்லுதே உன்னை. உனக்கு சப்போர்ட் பண்ணி அவள்கிட்ட நான் பேசி இருக்கேன். நான் கேட்ட வார்த்தைக்கு ஆமாமா என் கூட படிச்ச பையனை சொல்ல வாய் வர மாட்டேங்குது. நான் பேசலன்னு நினைச்சு பொய்யா சொல்லுங்க, நீ பொய் போட்டி வீட்டை விட்டு நீ
என்ன அடிச்சு அடிச்சு கொல்லுட்டே இருக்க நீ.
மனுஷியெல்லாம் எவ்வளவா? ஏம்மா நெஞ்சு வெடிச்சிரும்பா. சீ
ஏட்டி பத்து நாள் ஏட்டி ஒரு கப் காபி கட்டை காட்டி.
வாங்க ஆச்சி.
ஏட்டி ஏமட்டி பிள்ளை அழுதுட்டு கிடக்கா?
பிள்ளையா பிள்ளை நான் பெத்த சொல்லம்மா இதுவெல்லாம்.
அப்ப எதுக்கு என்ன பெத்த நீ?
வாய மூடு, வாங்கிறாத.
ஏமட்டி பிள்ளைய போட்டு அடிச்சு கொண்டு ஏட்டி ஏட்டி ரெண்டு உள்ள கேட்டதுக்கு ஒரு ஆம்பளை டீம்லெட் போட்டு தரேன் என்ன ஆளை காணுமேனு வந்து இங்க அட்டியை போட்டுட்டு கிடக்கா.
அட்டிய போடுறதுக்கா? ஏச்சி எவன்கிட்ட நின்னு வழி நடுவு பேசிட்டு நிக்கா. அதுவும் நல்ல சிரிக்கி மோ லட்சுமி வீட்டு முன்னாடி நின்னு பேசிட்டு நிக்கா. நல்லதுக்கு ஆகுமா இது?
அந்த லட்சுமி ஆத்தா வந்து சொன்னாளா, ஏட்டி அவன் ஒரு மனுஷன் அந்த பிள்ளை சொல்லி ஏட்டுக்கிட்டு இந்த பிள்ளைய போட்டு அடிச்சு கொண்டு ஏட்டி ஏமட்டி இந்த மாதிரி படுத்துக்கா.
ஆச்சி நான் அடிக்கவே இல்ல ஆச்சி. முதல்ல
நீ அடிக்கலையா? அப்ப என்ன நீ இவ்வளவு நேரம் வாரி இழுத்து அடிச்சு செவுட்டெல்லாம் அடிச்ச?
எடியா முதல்ல உன்னை அடிச்ச நாட்டி ஒழுங்கா தானே அமைதியா தானே பேசுனேன்.
எப்படி நல்லா அடிச்ச? ஏட்டி இங்க பாருடி.
யாச்சி நான் அவளை முதல்ல அடிக்கவே இல்ல. மான மரியாதை லட்சுமி அறுத்து கிழிச்சு அனுப்பி விட்டுருக்கேன். என் மோவளை பத்தி எனக்கு தெரியும், நீ பொத்திக்கிட்டு போனு. வந்த உடனே இவட்ட கேக்கே எட்டி இப்படி பைலோட்ட பேசிட்டு கடந்தியான்னு. இந்த கழுதை உண்மையை சொல்லலாம்ல, உண்மையை சொல்லலாம்ல, தப்பு இல்லாதவ உண்மையை சொல்லலாம்ல. ஏச்சி அவளை வாய மூட சொல்லுங்க. இவ என்னட்ட இல்லைன்னு நினைச்சு நிக்காச்சி. அப்ப இவளுக்கு எவ்வளவு தெம்பு கொழுப்பு தெனவிட்டு திரியும் உடம்புல. நான் பத்து பைசா இல்லைனாலும் இதுவள பட்டினி போடாம சோத்த பஞ்சு வாயிலே வயிற்றையும் தட்டுக்கு நடந்து இவளுக்கு பொய்ய ஊறி போய் நிக்கி உடம்புல.
ஏட்டி இதுக்காட்டி இப்படி மாட்டடி பட்டு பிள்ளைய அடிச்சுக்கோ. மாப்பிள்ள வந்தாம இனி உங்க ரெண்டு பேருக்கு தானே சண்டை வரும்.
நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட காரணமே நான் பெத்து வச்சிருக்க இந்த ரெண்டு பிள்ளைகள் தானே. எங்க ரெண்டு பேருக்கு சண்டை வரும்னா அதுக்கு காரணமே இந்த பிள்ளைகள் தான் ஆச்சு. இதுவ பண்ணுங்க அழகு அளப்பற அக்க போறல தான் நாங்க ரெண்டு பேரும் அடியப்பட்டு தொலையும். ஒண்ணும் சொல்ல வழி இல்லாச்சி. பொய் எனக்கிட்டே அடி வாங்காம இருந்திருக்காம பொய் சொன்னனால அடி வாங்கியிருக்கா.
உண்மையை சொன்னா அடிப்படுதான் ஆச்சு, பொய் சொன்னேன்.
யாடி கட்டி சரி போட்டு போ, நீ காப்பியா போடு போ. புள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு பாட்டி எங்க காப்பியா போட்டு வயிறு பசிக்கு மாத்திரை திங்கணும் முட்டி போட்டி. எட்டி அடிக்க நிப்பாட்டி உங்க அப்பங்கார வந்து அடிச்சு வீட்டை அடி விழும்.
எங்க அப்பா வந்து நான் சொல்லி கொடுப்பேன் ஆச்சி.
சொல்லிட்டு நீ சொல்லு சொல்லி கொடுப்பாய் வா. நீ பொச்சுக்கிட்டு போட்டி ஒரு கப் காப்பி தட்டி பசியோடி வந்து என்ன விட்டு கச்சி கீரை தலை போங்க உள்ள. எட்டி சொன்னா ரெண்டு பேருக்கும் அடி விழும். அடி விழுந்து பட்டினி பசியிலே கிடப்பேன். சோத்த வாங்க மாட்டான். உங்க அப்பங்காரன் வேலைக்கு போயிருவான். ஆ நீங்க ரெண்டு பேரும் சோத்துக்கு சிங்கி அடிப்பியா? ஆளும் கொள்ளலாம் கொஞ்சம் வாயை அடக்கு. உனக்கு என்ன பொய்ன்னு சொல்லுவேன் வயசுல இந்த உனக்கு மூணு ஏழு உனக்கு பொய்யா? அப்ப அவன் என்னட்டி நடப்பா? உண்மையில என்னட்டி நடப்பா?
என் கூட படிச்ச பையன் ஆச்சி, தெரியாம நின்னு பேசிட்டேன். நான் பேச கூட இல்ல. இந்த லட்சுமி அத்தை செஞ்சது.
லட்சுமிட்ட போன அவளுக்கு ஒரு நாளைக்கு இருக்கு தெருவோடி வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு பச்சோட இருக்கு.
மச்சான பாத்தீங்களா மணவாள தோப்புக்குள்ள என்ன எல்லாம் அப்படி இப்படி கிடக்குது.
வெட்டிவா மாப்பிள வந்துட்டான்
இவ எங்க போனா?
எப்ப
என்ன கண்ணு
என்னட்டி ஏடா அவன் சும்மா விளையாடிட்டு கிடக்கானி போ.
என்னத்த உப்பு உப்புன்னு
ஒண்ணு இல்ல போடா பொண்டாட்டி ஆம்பளைல உப்பு போடலாம் உப்பு உப்பு காப்பி உப்பு பாட்டு தின்னு போ.
உள்ளதான் கிடக்காளா? ஏட்டி ஏ பத்ராளி.
கட்டி உங்க அப்பன் சொல்லாதன்னு சொல்லிக்க ஊக்கு ஊக்கு வாயோடு சுடிச்சுருவேன். வாயை முட்டு கலட்டி.
ஆச்சி வாங்க ஆச்சி, காபி ஆம்பிட்டு போட்டு வச்சிருக்கேன் வாங்க. அப்படியே சொல்லி கொடுத்திருப்பேன். இந்த ஆச்சியா வாயை பத்தி வச்சிருக்கு.
எட்டோ மாப்பிள்ளை எங்க போனா?
கக்கூசுக்கு போனார். நீங்க வாங்க வந்து சாப்பிடுங்க ஆச்சி.
கக்கூசுக்கு அப்போ வரைக்கும் நாலு மணி நேரம் ஆக்கும். அதுக்குள்ள மோவ அழுக நிப்பாட்டிட்டு சரசமா சரசமா ஆயிடுவா. வா.
வரும்போது அந்த கவர் எடுத்துட்டு வாட்டி. வந்த வாங்கின தூக்கி போட்டிருக்கா. உனக்கு வேலை வந்ததுக்கு தானே நான் இருக்கேன்.